முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எவ்வாறு sivalinga திருமேனிக்கு வேஷ்டி கட்டுவது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக இந்த அலங்காரத்திற்காக அடியேன் எடுத்துக்கொண்ட வேஷ்டியினுடைய அளவுகோல் பார்த்தோம்னா நான்கு முழம் உள்ள வேஷ்டியை எடுத்திருக்கின்றேன். ஆக அடியார்கள் எந்த திருமேனிக்கு அலங்காரம் செய்கின்றீர்கள் என்பதை பொறுத்து வேஷ்டிகளினுடைய அளவுகோல் மாறுபடும். ஆக இதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, மறவாமல் அலங்காரம் எவ்வாறாக வந்திருக்கின்றது என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட அதையும் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்தடையும். அடியார்களின் வசதிக்காக பிளே லிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.